மம்முட்டி ஒன்றும் சொல்லலை. மோகன்லால் என்ன சொல்றாருன்னா, மோகன்லால் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காரு, இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அதனால அவர் பேரை எழுதி கொடுத்தேன். என் குடும்பத்தார் பேரோட சேர்த்து எழுதி கொடுத்தப்போ தான் அவர் பேரையும் சேர்த்துருக்கிறேன். அவர் எனக்கு குடும்பத்தில் ஒருவர் போல எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அதனால நான் கொடுத்தேன் அப்படின்னு. இதே மாதிரி அவர் பிருத்திவிராஜன் இன்னொரு ஆக்டர் இருக்கார்ல, அவரும் அதுதான் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு தடவை இல்லைங்க, இது பல முறை இது மாதிரி அவர் மோகன்லால் வந்து மம்முட்டிக்காக அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த தடவை அந்த பேப்பர் லீக் ஆயிருச்சுன்றதுனால இந்த இந்துத்துவ குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இதை ஒரு பெரிய பிரச்சனையா கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து ரெண்டு பேருமே ஃபோன்ல எல்லாம் பேசிப்பாங்க, அந்த அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள் தான். ப்ரொஃபஷ்னலாக பார்த்தா நான் ரைவல்ஸ். இப்போ திரைப்படத்துறைன்னு எடுத்தோம்னா ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய இரண்டு சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி அங்கே உள்ள சூப்பர் ஸ்டார்ஸ் அவங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் பார்த்தா ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள்.